நெஞ்சம் பேசுதே.
அத்தை இப்போ என்ன பண்ண போறீங்க அத்தை?
அதுவா, அவ வீட்டுக்கு போய் அவளையும் அவ அம்மாவையும் நடு முச்சந்தில இழுத்து போட்டு சண்டை போட போறேன்.
அத்தை சூப்பர் அத்தை சூப்பர், வாங்க இப்பயே போகலாம். அவங்க அங்கே இருக்கும்போதே நம்ம போய் சண்டை போட்டாதான் அவங்களுக்கு தெரியும். அப்பதான் இனிமே ஷாலினியும் அத்தானும் அந்த வீட்டுக்கு போக மாட்டாங்க.
நாம சண்டை போட போகிறது உறுதி தான். அது இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, எப்படினாலும் நம்ம அதுக்கு வீட்டுக்கு போய் சண்டை போடத்தான் போகிறோம். எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சிட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்.
அத்தை வாங்க அத்தை, இப்பயே போகலாம்.
ஆ, அதுக்கு என்ன பெரிய விஐபிகளா உடனே போய் சண்டை போடுறதுக்கு? போவான் இரு, எப்படி சண்டை போட போகிறது உறுதி தான். இன்னைக்கு போகத்தான் போகிறோம்.
ஓகே அத்தை, சூப்பர் அத்தை சூப்பர்.
எனக்கு வெளியில் வேலை இருக்கு, இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன். வந்ததும் போவான். நாசமா போகிறவளுக என்னையவே சீண்டி பார்க்குறாளுக. இருக்கட்டும், இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
<laughs> செம்ம ஜாலி செம்ம ஜாலி. இனிமே அத்தா அந்த வீட்டு பக்கமே போக மாட்டாரு. அத்தா எனக்கு மட்டும்தான்.
இது வேறயா?
என்ன இந்த அக்கா அப்படி முறைக்கிறாங்க? நம்ம பேசுனதை கேட்டாங்களோ?
என்ன லுக்கு?
ஆ ஒன்றும் இல்லை, எனக்கு வேலை இருக்கு, கொஞ்சம் தள்ளுறீங்களா?
பா,
ஒருவேளை கேட்டிருப்பாங்களோ? கேட்டா கேட்கட்டும், நமக்கு என்ன, நம்ம அத்தை தான் நம்ம கூட இருக்காங்களே.
சரியான ஆளா இருப்பா போலயே. சீதாவை பிரிச்சு இவ இந்த இடத்துக்கு வரலான்னு பாக்குறாளோ? இருக்கட்டும் இருக்கட்டும், நான் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் எதுவும் நடக்காது. அத்தை என் அத்தை, அவ ஒரு சரியான சொத்தை. இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஏக்கோ சீக்கிரம் ஒரு நல்ல ஐடியாவை யோசிச்சு சொல்லுங்கக்கோ. இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு, அந்த கிழவி வந்துடும்.
அது சரி பொண்ணு, எதுக்காக அது சீதா எப்படி பழி வாங்குது? என்ன காரணத்துக்காக இப்போ இந்த வீட்டுக்கு போய் சண்டை போட போகுது?
ராமும் சீதாவும் லவ் பண்ணுறது இந்த நாலு முடிட்ட சொன்னால் ஊர் ஃபுல்லாக தம்பட்டை அடிச்சிருவா. இப்போ சொல்கிறது நல்லது இல்லை, பிறவாட்டி சொல்கிறது தான் நல்லது. இப்போ வேற ஏதாவது கதை சொல்லி ஏமாத்திர வேண்டிதான். இதுக்கெல்லாம் ஒரு காரணம் வேணுமா எங்கள் அத்தைக்கு? அது சண்டை போடணும்னு நினச்சா சண்டை போடத்தான் செய்யும். சீதாவுக்கு இப்போ கொஞ்சம் அடிபட்டு வீட்டில் இருக்கால, வேலைக்கு ஆள் இல்லைல்ல, அதனால அது டென்ஷன் ஆகி வேலைக்கு வர சொல்றதுக்காக அதுக்கிட்ட போய் சண்டை போட போறேன்னு சொன்னது. அது மட்டும் இல்லைக்கா, இன்னைக்கு காலையில் ராமும் ஷாலினியும் சீதாவை பார்க்க போகிறாங்க. அதுக்கு என் மாமியை என்னமா குதிக்குது தெரியுமா? ஒரு வேலைக்காரி வீட்டுக்கு போகிற சேருன்னு. அதுக பாவம், அதுகளுக்கு சீதா ஃப்ரெண்டு போய் பார்க்க போகிறாங்க. மனதினையன்னு ஒன்று இருந்தால் எல்லாரும் போக தானக்கா செய்வாங்க.
ச்சே, உங்க அத்தை ரொம்ப மோசம். அந்த பொண்ணே உடம்பு முடியாம இருக்கு, இந்த நேரத்தில் போய் இப்படி பண்ணலாமா?
ஆ அதான் ஒரு சரியான ஐடியா யோசிச்சு சொல்லுங்க.
என்ன யோசிக்கலாம்?
என்ன நாலு முடி எந்திச்சிட்ட?
இல்லை பொண்ணு, உட்காந்தா யோசனை வராது. கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு நடந்தாதான் மூளை வேலை செய்யும்.
அது சரி, அப்படியோ மூளையை கொஞ்சம் தூசி தட்டி ஏதாவது ஒரு நல்ல யோசனையா சொல்லு.
பொண்ணே, பேசாம உங்க அத்தை கிட்ட போய் நீங்க போகாதீங்கன்னு சொல்லிடலாம்.
ஆ, நீங்கள் அப்படி போகாதீங்கன்னு சொன்ன உடனே நான் போகலாமா தங்கம், நான் போய் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறேன்னு சொல்லு பாருங்க. போங்கக்கா, அதுவே சண்டை போட என்னைக்கு என்னைக்குன்னு ரெடியாக இருக்கு. நீங்கள் வேற வேற ஏதாவது சொல்லுங்க.
சரோஜாக்கா கொஞ்சம் தள்ளுங்க. இவ்வளோ நேரம் நடந்து பார்த்தாச்சு, ஒரு யோசனையும் வரல. கொஞ்சம் மேலே போய் ஏறி உட்காந்து பார்ப்பான்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஐடியா மட்டும் வரலை உன்னை கொன்றும் பார்த்துக்கோ.
என்கிட்ட சொல்லிட்டல வீடு பொண்ணு, இப்போ எப்படி வருதுன்னு மட்டும் பாரு.
உன்கிட்ட ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையே.
பொண்ணு, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
சொல்லு கேட்போம்.
ராமும் ஷாலினியும் அவங்க வீட்டுக்கு போனனால தானே இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சது. நாம ராம்கிட்டையும் ஷாலினிக்கிட்டையும் அந்த வீட்டுக்கு போகாதீங்க, உங்க அத்தை அங்கே சண்டை போட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிட்டர்ன் வர சொல்லிடுவான். எப்படி? அப்போ உங்க அத்தையும் அங்கே திரும்பி போகாது.
இவங்க வந்தாலும் அத்தை சண்டைக்கு போகத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஷாலினிக்கிட்டேயும் ராம்கிட்டேயும் சொல்லியாச்சு. அவங்க நாங்கள் அப்படி தான் போவோன்னு வேற சொல்லிட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் நம்ம இப்போ கெஞ்சினாலும் அவங்க வர மாட்டாங்க. இது ஒர்க் அவுட் ஆகாது. வேற ஏதாவது சொல்லுங்க.
பொண்ணு, எனக்கு ஒரு யோசனை. பேசாம உங்க மாமனாருக்கு இன்னொரு செட்டப் இருக்குன்னு உங்க அத்தைகிட்ட போய் சொல்லிடலாம். உங்க அத்தையும் டென்ஷன் ஆகி அங்க போகிறதுக்கு பதிலாக இங்க சண்டைக்கு போயிடும். எப்படி?
மூஞ்சி அவர் நல்ல ஆளுட்டி, இப்போ ஊருக்கு வேற போயிருக்காரு. நீ நல்லா வருவ மொகரக்கட்டை. கீழே வந்த காலை ஒட்டச்சிரும் பார்த்துக்கோ.
நல்லது சொன்னா யாருக்கு தான் பிடிக்கும்? பொண்ணு, என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு வந்து ஐடியா கட்டிருக்க. மண்டையில ஒன்றும் ஓட மாட்டேங்குது. ஆமாக்கோ, எனக்கும் ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
ஏக்கோ அப்படி சொல்லாதேக்கோ, ஏதாவது ஒன்று யோசிச்சு சொல்லுங்கக்கோ.
பொண்ணு பொண்ணு, ஒரு சூப்பர் ஐடியா.
முதல்ல உன் ஐடியாவை சொல்லு, அப்புறம் சூப்பரா இல்லையான்னு நாங்கள் சொல்கிறோம்.
இரு இரு, நான் கீழே வந்துக்கிறேன். ஃபேஸ் பக்கத்தில் வந்து சொன்னாதான் வசதியாக இருக்கும். பொண்ணே, இந்த ஐடியா உங்கள் அத்தையை பள்ளி வாங்கின மாதிரி இருக்கும், சீதாவையும் காப்பாத்தின மாதிரி இருக்கும்.
சொல்லு முதல்ல.
பக்கத்தில் வா பொண்ணே, காதில் சொல்கிறேன், இல்லைன்னா ரகசியம்.
உன் பக்கத்துலையா? நீ வேற பல்லு விளக்க மாட்ட.
பொண்ணே, அது என்ன பண்ண இப்படி சொல்லிட்ட? போன தடவை உன்கிட்ட சொன்னேனே, நான் தீபாவளிக்கு தீபாவளிக்கு பல்லு வலிக்கிருவேன்னு.
ஹே, இது வேறயா? ஏன் நாலு முடி செம்ம ஐடியா கொடுத்துட்டியா, சூப்பர். இது கரெக்டாக வரும்.
<laughs> நாலு முடினா கொக்காவா?
ஹே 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 ஹே.
ஆ பாவி, ஒரு மிதி மிதிச்சிட்டாமா.
ஐயோ சாரி நாலு முடி, ஒரு எக்ஸைட்மெண்ட்ல காலை தூக்கணும்னா தெரியாம மேய்ச்சிட்டேன்.
உன் எக்ஸைட்மெண்ட்டுக்கு நான் என்ன என்டர்டைன்மெண்ட்டா? அது சரி.
<laughs> சரி நாலு முடி, ரொம்ப சீனப்படாத, ஏந்தி ஏந்தி. எக்கோ நாலு முடி செம்மையா ஒரு ஐடியா கொடுத்துக்காக்கோ, வாங்கக்கா அதை போய் எக்ஸிக்யூட் பண்ணலாம்.
அப்படியா? ஆமா போலாம்.
இந்த மாதிரி குறுக்குத்தனமான வேலைகள்லாம் நாலு முடிக்கு தான்க்கா வரும். அதுக்கு தான் நாலு முடி வேணுங்கிறது.
அடி பாவி, ஐடியா கொடுத்த என்னைய அந்தரத்துல விட்டுட்டு போறியடி. பொண்ணு, அவளை விட்டுட்டு போற பொண்ணு, அவளையும் கூப்பிட்டு போவா.
ஏக்கோ வாங்க, ஐடியா கொடுத்த அவளுக்கு வர தெரியாதா, எல்லாம் ஊந்து ஊந்து வந்துருவா.
அடி பாவி.
ஷாலினி, நான் தான் வர வேண்டாம்னு சொன்னாலாமா, ஏம்மா காலையிலே கிளம்பி வந்திருக்கீங்க?
இல்லை ஆண்டி, எனக்கு சீதாவை பார்க்காம தூக்கமே வரல. ஒரு தடவை வந்து அவளுக்கு பார்த்துட்டு போனால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும்.
இருந்தாலும் எதுக்குமா இவ்வளோ தூரம்?
அதனால என்ன ஆண்டி, இது கூட நான் பண்ண மாட்டேனா?
சீதா, இப்போ உங்களுக்கு உடம்பு ஓகேவா?
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
டாக்டர் ட்ரீட்மெண்ட் நல்லா பார்த்தாரா? எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் போட்டாலே போதும் சரியாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சீதா, அன்னைக்கு நான் எவ்வளோ பயந்து தெரியுமா உனக்கு அப்படி நடந்ததும். நீ ஏன் அப்படி பண்ண? அது அது அன்னைக்கு அது யதார்த்தமாக தான் நடந்தது. யதார்த்தமாக நடந்ததா? என்ன சொல்கிற நீ? ஆமாம், அது அன்னைக்கு ஏதோ தவறுதெல்லாம் தெரியாமல் விழுந்துருச்சு ஷாலினி, விட்டுரு, இந்த பிரச்சனை பெருசாக்காதீங்க. எனக்கே தெரியல அன்னைக்கு ஏன்னா அவருக்கு அடிபட்டுன்னு தெரிஞ்சு அவருக்கு முன்னாடி போய் விழுந்து நான் ஏன் அந்த அடியை வாங்கினேன்னு.
என்னால தானே சீதா உனக்கு இந்த நிலைமை. இனிமே இப்படி நடக்காம நான் உன்னை எப்பவுமே பார்த்துக்குவேன் சீதா.
வர வர நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியல.
ஒன்றுமில்லை சீதா, எல்லாம் லவ் தான். லவ் படுத்துகிற பாடு தான். உனக்கு என் மேலே லவ் வந்துச்சு. ஏக்கோ, என் மாமியார் சவுண்டு கேட்குது, வீட்டுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பொண்ணே, அப்ப இதான் சரியான நேரம். என்ன பிளான் அதை சொல்லு.
நாலு முடி கம்மிங்.
இதோ வந்துட்டேன்.
<laughs> என்ன நாலு முடி ட்ரெஸ் எல்லாம் பலமா இருக்கே.
பொண்ணு, நம்ம ஒரு பிளான் போட்டிருக்கோம், அதை எக்ஸிக்யூட் பண்ண போறோம். அப்போ இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட்டு வந்தா தானே பார்க்க நல்லா இருக்கும். நீ சினிமாலாம் பார்த்தது இல்லையா? ஃபைட் சீன் இந்த மாதிரிலாம் வர்றப்போ அப்படி டிஃப்ரெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க, அந்த மாதிரி தான் இது.
அது சரி அது சரி, எங்க நம்ம ஐட்டம்?
இதோ கையில் வச்சிருக்கேன், ரெடியா இருக்கேன்.
சூப்பர், அப்போ ஊத்திரு கீழே.
பொண்ணு, என்ன பொண்ணு இதெல்லாம்? ஆமா பொண்ணு, ஆயெல்லாம் ஊற்றி அதில் வலிக்கும், மாமியை விழுந்து போய் சேர்ந்துருச்சுன்னா அப்புறம் கொலப்பள்ளி நம்ம மேலதான் விழும்.
ஆ அது அது போய் சேர்றாது. இப்பெல்லாம் நினச்சி பயப்படாத பத்துமா, அது விழுந்தாலும் நல்ல கல் மாதிரி தான் இருக்கும். இப்போதைக்கு நமக்கு வேற வழி இல்லை. இந்த ஆயில் ஊற்றி அது வலிக்கு விழுந்தாதான் ஒரு வாரத்துக்கு அவங்க வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்காது.
அது சரி பொண்ணு, அதுக்காக வயசான ஆளு.
கோ சும்மா இருங்கக்கோ, இதை விட்ட வேற வழி இல்லைக்கா நமக்கு. ஏய் நாலு முடி வேகமா ஊத்து.
எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணியாச்சு.
சரி சரி வாங்க, அங்கே யாரோ சவுண்டு கேட்குது, என் அத்தை தான் நினைக்கிறேன், ஒளிஞ்சுக்கோ வாங்க.
பாரு இன்னைக்கு அதுகளை நான் என்ன பண்றேன்னு.
அது பண்ணுறது இருக்கட்டும், முதல்ல இந்த எண்ணெய் உன்னை என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம்.
ஆ அம்மா.
அத்தை என்ன ஆச்சு அத்தை? என்னங்க என்னங்க?
அம்மா முடியலம்மா, என்ன அப்படியே தூக்கிட்டு போங்க, படுக்க வச்சிருமா.
அது சரி, இந்த இடத்துல யார் எண்ணெயை கொட்டி வச்சது?
ஆ முடியலையே அம்மா.
அத்தை இந்த வர இந்த வர. பாத்தியா என் ஐடியா எப்படி கரெக்டா வந்தது? 4 முடினா கொக்கா. என் மூளைய இந்த ரிசர்ச் பண்ணுவாங்களே ரிசர்ச், அந்த லேப்ல தான் வைக்கணும். அவ்வளோ இது.
ஆ, அது சரி, ஒரு ஐடியா கொடுத்துட்டு நீ பண்ற அலம்பல் இருக்கே.
எப்படி சறுக்கி விழுந்தது பாத்தியா? இப்படி வந்து டொப்புன்னு விழுந்துருச்சு. சரித்திரத்தை புரட்டி பார்த்தா அதுல என் பெயர் என்னைக்குமே இருக்கும். ஆ
சரித்திரத்துல பெயர் இருக்குது இருக்கட்டும், முதல்ல நீ உயிரோட இருக்கியான்னு பாரு.
ஏக்கோ என்னக்கோ நல்லா தானே போனீங்க, எங்கக்கா விழுந்தீங்க? என்னடி ஆச்சி, நீ கூட தானே போன?
அம்மா, நானும் அத்தை கூட ஏதாம்மா போனேன். என்னன்னு தெரியலம்மா, யாரோ ஆயில் கொட்டி வச்சிருக்காங்க.
என்னடி சொல்ற? ஹாலில் யார்டி ஆயில் கொட்டுவா?
அதாம எனக்கும் தெரியல, யாரோ தெரிஞ்சேதான் கொட்டின மாதிரி எனக்கு தெரியுது.
தெரிஞ்சே கொட்டினாங்களா? தெரிஞ்சே அந்த வீட்டில் யார் கொட்டுவா?
அது சரி அக்கா, என்ன அழுதுட்டு கூட சிரிச்ச மாதிரியே இருக்கீங்க?
ஐயா நீ வேறம்மா, என் பல்லே அப்படிதான். நான் அழுதாலும் சிரிச்சாலும் மறைச்சாலும் அப்படிதான் இருக்கும்.
ஓஹோ, இது வேறயா?
எவன்னு தெரியலம்மா, எந்த பேதியில் போறவன்னு தெரியல. அங்கே போய் ஆயில கொட்டி வச்சிருக்கா. எவ்வளோ வேணும்னு தான் பண்ணியிருக்கா. நாசமா போறவ கோவிலில் போய் மந்திரிச்சு போடணும், அவ விளங்காம போயிடுவா.
என்னையவா மந்திரிக்க போற? இரு உன்னையா.
ஐயோ அம்மா.
ஐயோ என்னத்த என்னாச்சு?
அடி பாவி, இப்போ தானடி டாக்டர் பார்த்துட்டு போனாரு, அதுக்குள்ள பட்ட புண்ணுலேயே பட்டுன்னு போடுறேடி.
நான் போய் உங்களை அடிப்பேனாத்த? நான் ஒன்றும் உங்களை அடிக்கல, சும்மா கால் எப்படி இருக்குன்னு லைட்டாக செக் பண்ணி பார்த்தேன். சரி சாரி அத்தை, நான் போய் உங்களுக்கு சுட சுட சூப் வச்சு கொண்டு வரட்டுமா?
ஏக்கா நான் போய் வச்சுட்டு வரேன்க்கா, நான் நல்லா வைப்பேன்.
ஏக்கோ நான் வைக்கிறேன்க்கோ.
ஏமா நீ இந்த வீட்டு மருமக தானம்மா, எப்போ செய்கிற வேலை தானே, நான் செய்கிறேன் எங்கள் அக்காவுக்கு.
இல்லை நான் தான் செய்வேன்.
என்ன நீ, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அத்தை நான் மட்டன் சூப்பை மஜாவாக வைப்பேன்.
ஏக்கோ நான் காளான் சூப்பை காட்டமாக வைப்பேன்.
அத்தை நான் தக்காளி சூப்பை என் தங்க கையாலே போட்டு தரேன் அத்தை.
ஏக்காவ் தக்காளி என்னக்கா தக்காளி, ஆட்டுக்கால நசுக்கி போட்டு சூப்பு வச்சு தரட்டுமா?
என் இடுப்பு ஓரமா இருக்குதையா காரமா.
கண்டு நீ பிடிச்சிட்டா எடுத்துக்கையா தராளம்மா.
ஏ ஏ கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா?
ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
தாலியை தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா?
இல்லை புள்ளா குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா?
ஏம்மா?
யாவா அவா.
என்னடியா?
என்னம்மா இதெல்லாம்? அவங்க கூட போய் இப்படி ஆடிட்டு இருக்க?
ரெண்டு பேரும் விளங்காதவளுக. எவ்வளோ ஒருத்தி பிளான் பண்ணி ஆயில் ஊத்திட்டா, பொழைச்சிட்டேன். ஆனா இவளுக சூப்பு வச்சு எனக்கு ஆப்பு வச்சிருவாளுக போலயே.
அத்தை, சூப்பே.
ஆமா தாயே, ஒன்றும் வேணாப்பா, என்னைய சாவடிச்சிடாதீங்க. எனக்கு இப்போ பசிக்கல, போங்க தாய்களா. பொண்ணே, டான்ஸ் சூப்பரா இருந்துச்சுல, வா வெளியில போய் ஒரு ஆட்டம் போடலாம்.
அங்க போட்டுருவான். இன்னைக்கு நம்ம வீட்டில் நல்ல சம்பவம் நடந்திருக்கு, போடாம இருந்தா எப்படி?